வாலை சித்தரை போற்றி. ஐயா, நானும் நிறைய கம்பெனி போயிட்டேன் ஐயா. போயிட்டு நிரந்தரமாக எதுவுமே வேலை செய்ய முடியல. போயிட்டு போயிட்டு சரிவர வேலை செய்யாமல் ரிட்டன் ஆகிடுறேன். எப்படி நிரந்தரமான எனக்கு வேலை வேணும், அதுக்கு தீர்வு வைக்கணும் ஐயா. அதுதான்.
சுயதொழில் செய்து
இல்லை, வேலை தான் ஐயா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கேன், அதுவும் எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன்.
முயற்சி கிடைக்க கிடைக்கும் என்று நம்புகிறாய். யாம் கிடைக்க வேண்டும் என்று ஆசி வழங்குகின்றோம் உமக்கு. ஒரு சஷ்டி திதி என்று சபை நாடி வர அகத்தியன் ஆணையிடுகின்றோம். கோமாதா பூஜை காண்கின்ற பொழுது முழு நிலை கொண்ட சரணாகதியோடு பூஜை கண்டு நீர் எடுக்கின்ற முயற்சி பலன் வழங்குகின்ற அற்புத ஆசியை சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான ஆற்றலுக்குள்ளிருந்தும் இறை சீடர்களின் சரணாகதி நிலைக்குள்ளிருந்தும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா ஐயா ஜெர்வின் உடம்பு சரியில்லாமல் இருந்து ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சொன்னீங்க ஆப்ரேஷன்லாம் நடக்காதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரியே இப்போ ஆப்ரேஷன் வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். இப்போ பூரணமாக எப்போ குணமாகும், அதுக்கான தீர்வு எப்போ கிடைக்கும் ஐயா?
உன்னுடைய அண்ணன் அறுவை சிகிச்சை வேண்டாம் என்று மருத்துவர்களே உரைத்து விட்டார்கள். ஒரு முறை அகத்திய நாமத்தினை உச்சரிக்க அனைவரும்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
இந்நாமத்திற்கு ஈடான நாமம் அண்ட பிரம்மாண்டத்தில் எங்குமில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுடைய நாமத்தை உள்ளடக்கிய அற்புதமான நாமத்தினை முழு நிலையில் வணங்கி வாழ்த்தி வருவோர்க்கு நிச்சயம் புனர்ஜென்மம் உறுதி என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்று பூரண குணமடையும். நிச்சயமாக குணம், அத்தகைய குணம் பூரணத்துவம் பெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அது என்று என்பதை படிப்படியாக அறிந்து கொள்வீர்கள் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உன் குறையும் நீக்கப்படும், கிடைக்கும் என்ற நம்பிக்கை கிடைக்க வேண்டும் என்ற அற்புதமான நம்பிக்கையோடு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.